வணக்கம். இன்றைக்கி ஒரு உலக அரசியல் தான் பேச போகிறோம். வெனிசுலா அப்படின்னு ஒரு நாடை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்க தெரியல. அதுக்கு உலகிலேயே அதிகமான குரூட் ஆயில் கிடைக்கிற ஒரு இடம் வெனிசுலா. சுருக்கமாக சொல்லணும்னா அங்கே உள்ள வயலில் ஒரு 50 அடி 60 அடி நீங்கள் தோண்டினாலே உங்களுக்கு குரூட் ஆயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நேரில் போய் பார்த்ததில்ல, வீடியோவில் தான் பார்த்துருக்குறேன். வெனிசுலா நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நாடை வந்து அமெரிக்காவோட பார்வையில் ஒரு ஒதுக்கி வைக்கப்பட்ட நாடு, அதாவது தனித்து விடப்பட்ட நாடாக வச்சுருக்காங்க. அந்த நாட்டுக்கு மேலே நிறையா சாங்ஷன் இருக்குது. ஏன் எதுக்குங்கிற காரணத்தை நீங்கள் அரசியல் பிரிவு தெரிஞ்சுன்னா உங்களுக்கு தெரியும். நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ அந்த நாடு அவங்கக்கிட்ட உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த குரூட் ஆயிலை வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு இருக்குது. இந்த காரணத்தை வச்சுட்டு அவங்களால வளமாக வாழ முடியல. அதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் அதிகமான குரூட் ஆயில் உற்பத்தி நடக்குது. இது எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால இது வாழ்கிறாங்க. ரஷ்யாவிலையும் இது நிறைய குரூட் ஆயில் உற்பத்தி நடக்குது. இது ஏன் இப்போ நான் சொல்ல வரேன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து குரூட் ஆயில் வாங்கிட்டு இருந்தாங்க. அதை வாங்கக்கூடாதுங்கிறது அமெரிக்க அதிபரோட உத்தரவு. ஸோ அதனால் இந்தியா இப்போ அங்கே வாங்காமல் நிறுத்திட்டு வேறு சில பல நாடுகளில் வாங்குறத முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ரஷ்யாவில் வாங்கப்பட்ட அதே அளவு குரூட் ஆயில் வந்து இப்போ அவங்க அமெரிக்காவில் வாங்குறாங்க. அமெரிக்காவில் வாங்குறதுனால இந்தியாவுக்கு அதிக கூடுதல் செலவாகும். சுருக்கமாக சொல்லப்போனால் தூரமும் அதிகமாக வரணும். ப்ளஸ் அங்கே கிடைக்கிறது வந்து WTI குரூடுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னங்கிறது நீங்கள் கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாதீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். ஸோ காசும் அதிகமாக கொடுத்து தூரமாகவும் வந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ அமெரிக்கா ஒன்றும் உலக உற்பத்தியில் ஆயில் அதிகமாக கிடைக்கிற ஒரு முக்கியமான ஒரு நாடு இல்லை, நம்பர் 1 நம்பர் 2 இல்லை. அப்படி இருந்தும் ஏன் அமெரிக்கா இந்தியா அப்படி ஃபோர்ஸ் பண்ணுறாங்கன்னா, ஆனால் இந்தியா வந்து அமெரிக்கா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறதுனால ரஷ்யா வந்து போர் செய்கிறதுக்கான பண உதவி செய்கிறதாக குற்றம் சாட்டி இந்தியா மேலே நிறைய வரி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு விஷயமா தெரியல உங்களுக்கு வந்து. உங்கள் குடும்பத்தை உங்களால் நிர்வாகம் பண்ணுங்க, அடுத்தவங்க குடும்பத்தை நீ எப்படி பண்ணணும்னு நீ சொல்கிறத எப்போ புரியும்? உன்னோட அழிவு தூரமாக இல்லை, கூடிய விரைவிலே தான் தலையில் மண்ணள்ளி போகிறது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இதுக்கான பலனை நிச்சயம் அனுபவிக்க போகுது. சரியா? சண்டை ஏன் வந்ததுங்கிறத ஆராயாமல் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை மூட்டி விட்டதே அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தான் வந்து. தேவையில்லாமல் ஒரு சும்மா சில்லறை பிரச்சனைக்காக அந்த சண்டைங்க. அந்த நேட்டோ குரூப்பில் வந்துட்டு உக்ரைன் இணையக்கூடாதுங்கிறது வந்து ரஷ்யாவோட நோக்கம். அவங்க இணையலைனாங்கன்னா சண்டையே இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்காக சண்டை நடந்துட்டு இருக்குது. ஸோ அங்கே அதுக்கான தேவையும் இல்லை வந்து. என்ன தேவை இருந்து அவங்க இணைஞ்சாங்கன்னா கூட அர்த்தம் இருக்குது வந்து. ரஷ்யாவில் ரஷ்யா பொறுத்த வரைக்குமே வந்து எந்த ஒரு நாட்டையும் போய் நேரடியாக அட்டாக் பண்ணாது. அவங்க டிஃபென்ஸ் தான் ஆடுவாங்க. நீங்கள் அட்டாக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய அட்டாக் கொடூரமாக இருக்கும். பட் இதெல்லாம் வச்சுட்டு இந்த குருடாயில் வச்சு இப்போ ஒரு பெரிய வியாபாரம் நடந்துட்டு இருக்குது. இது இந்தியாவும் மிரட்டலுக்கு அடிபணிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க வந்து. அது அடிபணிஞ்சுதா அடிபணிலையான்னு தெரியல. ஆனால் இது ஒரு மோசமான அரசியல். உலக அரசியல் தற்போதைய சூழ்நிலை மிகவும் மோசமாக போயிட்டுருக்கு. இது எங்கே போய் முடியுமோ, எதில் போய் முடியுமோ தெரியல. எல்லாரும் இப்படி அடிபணிய மாட்டாங்க. எனிவே, ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.